என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் நகர திமுக சார்பில் மத்திய அமைச்சர் அவர்களின் திருவுருவப் படத்தை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடு அரசையும் அவமதிக்கும் வகையில் பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக காஞ்சி தெற்கு மாவட்ட மதுராந்தகம் நகர திமுக சார்பில் மதுராந்தகம் கலைஞர் சிலை முன்பு நகர செயலாளர் குமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடு அரசையும் அவமதிக்கும் வகையில் பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து அவருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய திருவுருவப்படத்தை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
துப்பில்லை, எங்கள் மாநிலத்திற்கு நிதியை தர எம்பிகளை இழிவாக பேசிய தர்மேந்திர பிரதான பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம்.
தர்மேந்திர பிரதானை பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.